ஹாய் மக்களே, welcome back to our Manidharma's YouTube channel. நாம் இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர் டீட்டெயில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன். காம்போ 6 ஆஃபர் பற்றி தான் நேற்று பார்த்தோம் இல்லைங்களா? அதனோட வேலிடிட்டி டேட்டும் கூட பார்த்துட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் தேதியிலேருந்து 12th வரலும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vermicompost இருக்கு இல்லையா, 25 kg நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க ஒன் பேக்னா உங்களுக்கு 5 kg vermicompost ஃப்ரீயாக கிடச்சிருங்க. ரொம்ப ஒரு சூப்பரான ஆஃபர், சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் 50 kg vermicompost வாங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 10 kg vermicompost உங்களுக்கு அஃபோர்டபுளாக ஃப்ரீயாக வந்துருங்க. இந்த ஆஃபரை யாருமே இது வரலும் கொடுத்துருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிப்சம் வந்து 50 kg ஒரு பேக் நீங்கள் வாங்குனீங்கன்னா பை 1 get 1 ஃப்ரீங்க. இன்னொரு ஒரு பேக் ஃப்ரீயாக கிடச்சிரும். ஜிப்சம் எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு நிறைய பேர் தெரியலன்னு கேட்பீங்க. மண்ணை வந்து பார்த்திங்கன்னா இறுகி போயிருக்கும், தொட்டியில் வச்சுருக்கிற மண்ணை அதை இலகுவாக்கும். அது மட்டும் இல்லாமல் விவசாயிங்க நிலத்தில் பயிரிடும் பொழுது மண் வந்து பார்த்திங்கன்னா இறுகி போயிருக்கும், இந்த மழை தண்ணி நின்று நின்று அதை வந்து திருப்பி வந்து அவங்க சமன்படுத்தும் பொழுது மண்ணை இலகுவாக்கி அந்த ஏர் கண்டென்ட் ஃப்ரீயாக போயிட்டு வர்றதுக்கு அதை சப்போர்ட் பண்ணும். நைட்ரஜன் கண்டென்ட்டை ஃப்ரீ பண்ணுறதுக்கு இந்த ஜிப்சம் ரொம்பவே உதவியாக இருக்கும். அந்த மாதிரி பவர்ஃபுல்லான ஒரு சூப்பர் ப்ராடக்ட் இந்த ஜிப்சம் வந்து 50 kg back 500 rupees தான். பை 1 get 1 ஆஃபரில் இருக்குது, வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாண்டுக்கும் ஆஃபர் கொடுக்குறோங்க. நான் ஏற்கனவே நிறைய வாட்டி உங்களுக்கு வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஸ்டாண்டு நம்மக்கிட்ட எல்லா சைஸ்லேயும் அவைலபிலிட்டியாக இருக்குன்னு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5 feet ஸ்டாண்டுக்கு தாங்க ஆஃபர் கொடுத்துருக்குறோம். ஸ்டாண்டு வாங்கினீங்க அப்படின்னா அதுக்கு 150 rupees ஒர்த்துள்ள ஒரு வீடர் ஃப்ரீங்க. அந்த வீடர் வந்து பார்த்திங்கன்னா நாமளே செஞ்சதுங்க. நம்ம மார்க்கெட்டில் கொடுக்குற வீடர்ஸ்லாம் நம்ம வந்து வாங்கி கொடுக்கறது கிடையாது, நாமளே மேனுஃபேக்சரிங் செஞ்சு தர வீடர். அது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கே நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாமல் டபுள் ஸ்டெப் ஸ்டாண்டு இருக்குது இல்லைங்களா, அதுக்குமே ஆஃபர் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 225 ஒர்த்துள்ள வந்து ஒரு சின்ன ஸ்டாண்டு, மினி ஸ்டாண்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம். சிங்கிள் ஸ்டாண்டு வாங்கினீங்கன்னா வீடர் ஃப்ரீ, டபுள் ஸ்டாண்ட் வாங்கினீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு குட்டி மினி ஸ்டாண்ட்ஸ் ஃப்ரீயாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான இந்த காம்போ ஆஃபராக இருக்கட்டும், தசராவில் ஸ்பெஷல் ஆஃபராக இருக்கட்டும், vermicompost, ஜிப்சம், ஸ்டாண்டு, இது எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ப்ரைஸில் வித்து நாங்கள் வந்து ஒரு ஃப்ரீ ஆஃபரோடு சேர்த்து உங்களுக்கு கொடுக்கறதுல நான் ரொம்பவே ஹாப்பி. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் நிறைய பேர் வாங்கி அதை பயனடைகிறாங்க. ஆஃபர் இந்த வேலிடிட்டி பீரியட் 1ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரலும் தான் இருக்கிறதுக்குள்ளே வந்து வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பழைய ஆஃபரும் கண்டினியூ ஆகிட்டு தாங்க இருக்குது. அதையுமே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.